ஆண்டவர் ஏதோ கடினமான இருதயம் உள்ளவர் போல அவர் சமூகத்துல போய் விழுந்து கதறி அழுந்தாதான் கொடுப்பார். தன் ஆடைகளை கிழித்து கொண்டு உபாசம் எடுத்துக்கொண்டு நான் செய்தாதான் கர்த்தர் தேசத்தை ரட்சிப்பார் என்றால் இந்தியாவை இது வரைக்கும் அப்படி நடந்திருந்தால் எத்தனையோ ஊழியர்கள் அவர்கள் ஜெபத்திற்கு ஆண்டவர் இந்தியாவை 100 முறை ரட்சித்திருக்க வேண்டும். ஏன் ரட்சிக்கவில்லை? காரணம் என்ன? இதற்கு ஒரே ஒரு காரணம், அவர் எப்போதுமே நம் தேவன் பெருமைக்குரியவர். அவர் தன்னுடைய மகிமையை வேறொரு மனிதனுக்கோ வேறொரு தெய்வத்துக்கோ கொடுப்பதில்லை. அவர் விரும்புவது என்னுடைய நீதிக்குள்ள நீங்கள் வர வேண்டும், என்னுடைய பலத்துக்குள்ள வர வேண்டும், என்னுடைய கரத்துக்குள்ள வர வேண்டும், எனக்கு அடங்கி இருக்க வேண்டும், எனக்கு காத்திருக்க வேண்டும். அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். ஒருவேளை நம்முடைய கர்த்தர் அப்படிதான், நீங்கள் இப்படி ஜெபித்தால் தான் நான் இந்தியா தேசத்தை ரட்சிப்பேன் என்று ஒருவேளை சொல்லியிருந்தால், நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், ஒரு தீர்க்கதரிசியாக இந்தியாவை 100 முறைக்கு மேலாக ஆண்டவர் ரட்சித்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல ஊழியர்கள் மாதம் கணக்கில், இரவு முழுவதும், வருட கணக்கில் உபாசம் எடுத்து ஜெபித்து இருக்கிறார்கள் தேசத்திற்காக. ஏன் நானும் கூட, நான் ஆரம்ப நாட்களில் ரட்சிக்கப்படும் போது நான் முழங்காலிலே நின்று மணிக்கணக்கில் தேசத்துக்காக ஜெபித்து இருக்கிறேன், அழுந்து இருக்கிறேன். அது குழந்தை பருவம். அப்போது அறியாத நாட்கள், சத்தியத்தை அறியாதவனா இருந்தேன். எப்படி ஜெபிக்கணும் அது எனக்கு தெரியாத இருந்தது. அது என்னுடைய சுய முயற்சினால, என்னுடைய சுய பலத்தினால, என்னுடைய நான் அழுந்து ஜெபித்தா கர்த்தர் நிச்சயமாக கேட்டு என் தேசத்தை ரட்சிப்பார் என்று என்னுடைய விசுவாசம் அப்படிப்பட்டதாக இருந்தது. தேவன் அது விரும்புவதில்லை. தேவன் விரும்புவது நம்முடைய பலத்தை விரும்புவதில்லை, நம்முடைய சுயத்தை விரும்புவதில்லை. அவர் விரும்புவது அவருடைய நீதியில, அவருடைய பலத்துல நடக்க வேண்டும். இதுதான் கர்த்தர் விரும்புகிறார். இங்கு ஆதி அப்போஸ்தலர்கள் நாட்களில் அவர்கள் எப்படி ஜெபித்தார்கள்? ஒருமனப்பட்டு ஜெபித்தார்கள். கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். அவர்கள் ஒன்று கூடி ஜெபித்தார்கள். சபையார் ஒன்று கூடி ஜெபித்தார்கள். அவர்கள் ஜெபத்துக்கு உடனடியாக பதில் வந்தது, எழுப்புதல் வந்தது. 3000 பேர் 5000 பேராக ரட்சிக்கப்பட்டார்கள். பேதுரு நிழல் பட்டு சுகமடைந்தார்கள். பல அற்புதங்கள் நடந்தது. ஜனங்கள் விசுவாசிக்க ஆரம்பித்தார்கள். கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள்.
நம்முடைய ஜெபம் கருத்தாக இருக்க வேண்டும். எலியாவை போல கருத்துள்ள ஜெபமாக நாம் ஜெபிக்க வேண்டும். கண்டபடி ஜெபிக்க கூடாது. கண்டபடி நம்முடைய இஷ்டத்தை போல, நம்முடைய விருப்பத்தை போல உபாச கூட்டங்களை ஏற்படுத்தக்கூடாது. கர்த்தர் விருப்பத்துக்கேற்றபடி, தேவன் விரும்புகிறபடி உபாசத்தை நியமித்தால் தேசத்திலே, சபையிலே, குடும்பத்திலே எழுப்புதல் மாற்றங்கள் வரும். என்னிடத்துல ஆவியானவர் பேசின காரியம், உன்னுடைய சுய நீதியில நீ சார்ந்து கொள்ளாம என்னுடைய நீதியில நீ சார்ந்து கொள், என்னுடைய ஆலோசனையின்படி நீ நட, என்னுடைய திட்டத்தின்படி நீ ஊழியத்தை செய், உன் விருப்பத்தின்படி ஊழியத்தை செய்ய வேண்டாம். நான் உன் விருப்பத்தின்படி ஊழியம் செய்வதற்காக நான் உன்னை அபிஷேகம் பண்ணவில்லை, உன்னை அழைக்கவில்லை. நீ என்னுடைய விருப்பத்தின்படி செய்யணும், என் ஊழியத்தை செய்யணும், நான் சொல்வதை நீ செய்யணும். அதுதான் உன்னை, அதுக்காக தான் உன்னை நான் அழைத்திருக்கிறேன் என்று ஆவியானவர் எனக்கு உணர்த்தினார். அப்போது இருந்து நான் என்னுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வந்தது. என் பலத்தை நான் நம்பிக்கொண்டு ஓடிக்கொண்டிருந்தேன். நான் பல மணி நேரம், மாதம் கணக்குல, நாட்கள் கணக்கு, வாரம் கணக்குல, மணி கணக்குல நான் முழங்கால்ல நடந்து செபித்தேன். உப்பு கல்கள் கொட்டி, உப்பை கொட்டி அந்த உப்பு கல்கள் மீது முழங்கால் போட்டு ஜெபித்து பார்த்தேன். மணி கணக்குல கைகளை உயர்த்தி கொண்டு அந்நிய பாஷையில ஜெபித்து பார்த்தேன். அதற்கு ஒரு சமாதானம், ஒரு பதில் வரவில்லை. எப்போது நான் கர்த்தரை சார்ந்து கொண்டேனோ, ஆண்டவரே இனி நான் அல்ல, இனி நீங்க தான் என் வாழ்க்கையில, ஊழியத்துல, குடும்பத்துல அற்புதங்களை செய்யணும், நான் உங்களை சார்ந்துக்கிறேன், நீ சொல்றபடி நான் செய்யறேன் என்று ஒப்பு கொடுத்தேனோ, அன்றிலிருந்து என் வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வந்தது. 2018 ஆம் ஆண்டுல, 2018ஆம் ஆண்டுக்கு பிறகு என்னை கர்த்தர் வட மாநிலங்கள்ல கொண்டு போனார். அங்கே இன்று வரை என்னை பயன்படுத்தி கொண்டு வருகிறார். பல ஊழியர்களை எழுப்ப உதவி செய்தார். சபைகளை எழுப்பும்படி புதிய சபைகளை ஸ்தாபிக்க உதவி செய்தார். உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஹரிதுவார் என்ற பகுதியில சபையை ஸ்தாபிக்க செய்தார். இன்று அந்த ஹரிதுவார் பகுதியில 2 வருடத்துக்குள்ள 1600 ஆத்துமாக்களை கர்த்தர் தந்திருக்கிறார், தந்து கொண்டே இருக்கிறார். இது எப்படி நடந்தது? ஹரிதுவாரை குறித்து உங்களுக்கு நன்றாக தெரியும். ஹரிதுவார் எப்பேற்பட்ட இடம், இந்தியாவுக்கு ஒரு புனித ஸ்தலம் இந்துக்களுக்கு. அந்த இடத்துல கர்த்தர் ஒரு சபையை ஸ்தாபித்து அந்த இடத்துல அந்த சபையை நிறுவ செய்தார். இன்றைக்கு அந்த இடத்துல ஆண்டவர் 1600 ஆத்துமாக்களை கர்த்தர் தந்திருக்கிறார். ஜம்மு காஷ்மீர் அந்த இடத்துல சபையை ஸ்தாபிக்க செய்தார். பல ஒரிசா மாநிலத்துல, மகாராஷ்டிரால, பல மாநிலங்கள்ல இடங்கள்ல கர்த்தர் சபைகளையும் ஊழியர்களையும் எழுப்ப உதவி செய்தார். இது எப்போது எல்லாம் நடந்தது என்றால், அவருடைய நீதியில நடக்கும் போது, அவரை நான் சார்ந்து கொள்ளும் போது, அவர் சொன்னபடி நான் செய்யும் போது, அவர் சொன்னதை நான் அவருடைய விருப்பத்தின்படி நான் ஊழியத்தை செய்யும் போதுதான் இது எல்லாமே நடந்தது. நம்முடைய விருப்பத்தின்படி ஊழியம் செய்வதற்காக தேவன் நம்மை அழைக்கவில்லை. அவருடைய விருப்பத்திற்கேற்றபடி ஊழியம் செய்வதற்காக தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார், நம்மை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொன்னார், பிதாவே, என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன். அவருடைய சித்தத்தை செய்ய வேண்டும். பிதாவினுடைய சித்தத்தின்படி நம் ஊழியத்தை செய்ய வேண்டும். இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல அவர்கள் எழுப்புதலுக்காக அவர்கள் கருத்தாய் ஜெபித்தார்கள். தேவநீர் அவர்களுடைய பயமுறுத்துதலை கவனித்து உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய முழு வசனத்தை முழு தைரியத்தோடு சொல்லும்படி அவர்களுக்கு அனுகிரகம் செய்தருளும் என்று ஜெபித்தார்கள். அவர்கள் ஜெபித்த போது 31வது வசனம், அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு தெய்வ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். அதுதான் அந்த அந்த ஒருமனப்பட்ட ஜெபம் இருக்கு பாருங்க, அதற்கு இருக்கிற வல்லமை வேற எதற்குமே கிடையாது. அவர்கள் ஒருமனப்பட்டு கருத்தாக ஜெபித்தார்கள். அந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவரால நிரப்பப்பட்டு, பரிசுத்த ஆவியிலே நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாக சொன்னார்களாம். பரிசுத்த ஆவினால நிரப்பப்படாம எந்த ஊழியத்தையும் செய்ய முடியாது, தைரியமாக சொல்ல முடியாது. ஒரு கிராமத்துக்கு போய் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவிலே நிரப்பப்பட்டு தான் போய் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். ஏதோ என்னை அழைத்திருக்கிறார் கர்த்தர் ஊழியத்துக்காக என்று சொல்லி மைக்கையும் சைக்கிளையும் எடுத்துக்கொண்டு ஓடி போய் சுவிசேஷத்தை அறிவிப்பது அல்ல. அவர்கள் சுவிசேஷத்தை அறிவித்த விதம் எப்படி என்றால் பரிசுத்த ஆவினால நிரப்பப்பட்டு இருந்தார்கள். அபிஷேகத்துல தேவ வல்லமையில நிரப்பப்பட்டு இருந்தார்கள். அவர்களை பார்த்த ஜனங்கள் பயந்தார்கள். அற்புதங்கள் நடந்தது. பேதுரு நிழல் பட்டது, சுகமானார்கள். இந்த கடைசி காலத்தில் எழுப்புதல் எப்படி நடக்கும் என்றால் அற்புத அடையாளங்கள் நடக்கணும். அற்புத அடையாளங்கள் நடந்தால் ஒழிய எழுப்புதல் தேசத்துல வராது. எழுப்புதலுக்காக ஒரு இடத்துல நாம் அமர்ந்து கொண்டு நாம் ஜெபித்தால் தேவன் செய்ய மாட்டார். மார்க்கு சுவிசேஷம் 16:20 வசனம் சொல்கிறது, அவர்கள் எங்கும் போய் பிரசங்கம் பண்ணினார், கர்த்தர் அவர்களோடு கூட இருந்து கிரியை நடப்பித்தார். அவர்கள் புறப்பட்டு போனார்கள், அவர்கள் போய் பிரசங்கம் பண்ணினார்கள், தைரியமாக வசனத்தை போதித்தார்கள். அங்கே தேவன் அவர்களோடு இருந்து அற்புதங்களை மூலியமாக, அடையாளங்கள் மூலியமாக அவர் சொன்ன வசனத்தை உறுதிப்படுத்தினார்.
இதை நாம் செய்யும் போது தேசத்துல எழுப்புதல் வரும். அந்த ஆதி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அதிகாரம் 29, 30, 31 இந்த 3 வசனங்களின்படி நாம் ஜெபிக்கும் போது தேசத்துல எழுப்புதல் வரும். நாம் விருப்பத்துக்கு ஏற்றபடி ஜெபிக்க கூடாது. இன்றைக்கு நிறைய ஜனங்கள் மோசம் போகிறார்கள், வஞ்சிக்கப்படுகிறார்கள். பிசாசு ஏமாற்றுகிறான். எப்படி ஏமாற்றுகிறான்? நீ ஜெபித்துக் கொண்டே இரு, இரவு முழுவதும் ஜெபித்துக் கொண்டே இரு, ஆனால் நீ போய் அற்புதங்களை செய்ய வேண்டாம், நீ ஜெபத்திலே இரு, நீ உபவாசம் எடுத்து ஜெபி, ஆண்டவர் செய்து விடுவார். இங்க அப்படி அவங்க ஜெபிக்கல, அவங்க உபவாசம் எடுத்து ஜெபிக்கல. அவங்க ஜெபித்த விதம் எப்படி இருந்தது என்றால், உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினால அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியர்கள் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடு சொல்லும்படி அவர்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். ஒரு சின்ன ஜெபம் செய்தார்கள், அந்த இடமே அசைந்தது, இஸ்ரேல் தேசமே அசைந்தது, அதை சுற்றிலே இருந்த பட்டணங்கள் அசைந்தது, திரளான கூட்டங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். இன்றைக்கு சில ஊழியங்கள் ஜெபத்தை நம்பி வாழ்கிறார்கள். என்னுடைய அனுபவத்துக்கு நான் சொல்ல வரேன். ஏன்னா நான் தமிழ்நாட்டுல ஊழியம் செய்யல, நான் வட மாநிலத்துல பல மாநிலங்கள்ல ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறேன். அங்க ஆண்டவர் எப்படி ஊழியத்தை கட்டும்படி, எப்படி ஊழியத்தை நடத்துகிறார் என்றால் அற்புத அடையாளங்கள் மூலியமாக ஜனங்களுக்குள்ளே செய்து அவர்களை ரட்சிக்கிறார். இயேசு கிறிஸ்து கூட தன்னுடைய ஊழியத்தை முதல்ல ஆரம்பித்ததே அற்புதங்கள் மூலியமாக தான். கானான் ஊரில திருமணத்துல திராட்சரசம் குறைவுபட்ட போது தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார். அந்த அற்புதத்தை கண்டு சீசர்களும் அப்போதுதான் விசுவாசித்தார்கள். அதே அப்போஸ்தலர் 10:38 அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். முதலாவது அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடினால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையினால் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராய் சுற்றி திரிந்தார். அற்புதங்கள் நடக்கணும், அதிசயங்கள் நடக்கணும், அடையாளங்கள் நடக்கணும், வியாதிஸ்தர்கள் குணமாகணும், பிசாசுகள் துரத்தப்படணும். அப்போது தேசத்துல கிராம பட்டணங்கள்ல பெரிய மாற்றங்கள் வரும். அப்போஸ்தலர் 8:8 அதிகாரத்துல பிலிப் என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்துக்கு போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை பிரசங்கம் பண்ணினான். பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு, பாருங்க, பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு, அதிசயங்களை முதல்ல அவங்க அதிசயங்களை பார்த்தாங்க, அற்புதங்களை பார்த்தாங்க. அற்புதங்களை பார்த்த பிறகுதான் ஜனங்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், கண்டு அவனால சொல்லப்பட்டவைகளை ஒருமன அந்த பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கிறிஸ்துவை குறித்து அவர் பிரசங்கிக்கும் போது செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். அநேகரிலிருந்து அசுத்தாவிகள் மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேக திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். அந்த பட்டணத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. இதுதான் எழுப்புதலுக்கு அடையாளம். அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்காம எழுப்புதல் இனி வராது. இது கடைசி நாட்கள். விஞ்ஞானம் பெருகிவிட்டது. விஞ்ஞானம், மருத்துவத்துல கூட விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்து விட்டது. அதற்கு மீறி, மருத்துவத்துக்கும் மீறி இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கணும். அது எப்படி? மனிதனால கூடாத காரியம் தேவனால கூடும். எதெல்லாம் டாக்டரால அற்புதங்கள் அவங்களால சுகமாக்க முடியலையோ அதை சுகப்படுத்தணும். அப்போது சபையில எழுப்புதல் வரும், ஜனங்களுக்குள்ள எழுப்புதல் வரும், ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அற்புதங்களை கண்டு கிட்னி ஃபெயிலியர்ல இருந்து சுகமாகணும், சப்பானிகள் நடக்கணும், குஷ்டரோகிகள் சுத்தமாகணும், மரித்தோர் எழும்பணும். அப்படி அற்புதங்கள் நடக்கும்போது தேசத்துல எழுப்புதல் வரும். அதற்காக எப்படி ஜெபிக்க வேண்டும்? அப்போஸ்தலர் 4:29-30 தான். தேவநீர் அவர்களுடைய பயமுறுத்துதலை கவனித்து உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர்கள் முழு தைரியத்தோடு வசனத்தை சொல்லும்படி நீர் அனுகிரகம் செய்தருளும். இந்த ஜெபத்தை நாம் எடுக்கும்போது அனுதினமும் ஆண்டவர் ஊழியர்களை கொண்டு அற்புதங்களை செய்ய ஆரம்பிப்பார். அப்போது தேசத்துல எழுப்புதல் உண்டாகும், ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அற்புதங்கள் நடந்தால் ஜனங்கள் தேடி வருவார்கள் சபைக்குள்ள. சபையில அற்புதங்கள் நடக்கணும், அதிசயங்கள் நடக்கணும். அப்படிப்பட்ட சபையாக மாற வேண்டும். வசனத்துல மாத்திரம் உறுதியாக இருந்தால் போதாது. இரண்டு ஆயுதங்களாக இருக்க வேண்டும். ஒன்று வசனத்துல உறுதியாக இருக்கணும், இரண்டாவது அற்புதங்கள் அடையாளங்களும் நடக்கணும். இயேசு கிறிஸ்துவே இந்த முதல்ல ஊழியத்தை அவர் செய்த ஊழியத்தை பார்க்கும்போது முதல்ல அவர் அற்புதம் செய்தார். கானான் ஊரிலே தண்ணீரை திராட்சரசமாக மாற்றின பிறகுதான் சீசர்களை விசுவாசித்தார்கள். இந்த காலகட்டத்தில் அற்புதங்கள் நடக்காம அதிசயங்கள் நடக்காம ஜனங்கள் விசுவாசிக்கிறது மிக கடினம். அவர் வாழ்க்கையில முதல்ல அற்புதங்கள் நடக்க வேண்டும், அவர் குடும்பத்தில் அற்புதங்கள் நடக்க வேண்டும். அப்போது ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அதுதான் பிலிப்பு செய்தது ஊழியம். சமாரியா பட்டணத்துல போய் கிறிஸ்துவை குறித்து பிரசங்கம் பண்ணினார். பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால சொல்லப்பட்டவைகளை விசுவாசித்து அவனால சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்களாம். அதற்கு பின்பு என்ன நடந்ததென்றால், அநேகருக்குள்ளிருந்து அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேக திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். அப்போ அந்த பட்டணத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. நம்ம செய்கிற பகுதியில அந்த பகுதியில சந்தோஷம் வரணும். இந்த சபைக்கு போன எனக்கு அற்புதம் செய்வார் ஆண்டவர் என்று சொல்லணும் ஜனங்க. அங்கு சென்றால் ஆண்டவர் சுகம் தருவார் என்று சாட்சி ஜனங்கள் சொல்லணும். அப்படிப்பட்ட சபையாக மாறணும். வசனத்துல மாத்திரம் ஜபத்துல மாத்திரம் நாம் தரித்திருந்தா போதாது. சபை அற்புதம், இந்த கடைசி நாட்கள்ல சபையில அற்புதங்கள் நடக்கணும், அதிசயங்கள் நடக்கணும். அப்போதுதான் ஜனங்கள் சபையை தேடி ஓடி வருவார்கள். பேதுருவை தேடி ஜனங்கள் ஓடி வந்தார்கள். நிழல் பட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். பவுலை பார்த்து சொன்னார், அவர்கள் ருமால் மூலமாக தொடும்படிக்கு அனுமதி கேட்டார்கள். அப்போது ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு சபை பெருகினது. சபையில எழுப்புதல் தாரும் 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 தாரும்னா எப்படி வரும் எழுப்புதல்? எழுப்புதல் வர வேண்டும் என்றால் அற்புதங்கள் நடக்க வேண்டும். எழுப்புதல் வர வேண்டும் என்றால் அதிசயங்கள் நடக்க வேண்டும் சபையில. எழுப்புதல் வர வேண்டும் என்றால் தேவனுடைய ஆவியின் வல்லமை சபையில தேவ பிரசனம் நிரம்பி இருக்க வேண்டும். ஊழியர்களும் தேவனுடைய பிரசன்னத்துல நிரம்பி இருக்க வேண்டும். பேர் சொல்லி அழைப்பது மாத்திரமல்ல ஊழியம், அற்புதங்கள் நடக்க வேண்டும். ஏதோ வீட்டுல 2 கார் இருக்கு, பங்களா இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்றது இல்ல ஊழியம். ஊழியம் என்பது விளையாட்டல்ல, யுத்தம். ஊழியம் எந்த ஊழியத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இது கடைசி காலம். இந்த கடைசி காலத்துல ஜனங்கள் ஆயத்தப்படுத்த வேண்டும். அதுதான் தேவன் விரும்புகிறார். ஏதோ விசுவாசிகளுக்கே ஊழியம் செய்வதல்ல என்று தீர்க்கதரிசிகள், அநேக தீர்க்கதரிசிகள் அந்நிய ஜனங்களுக்கு ஊழியம் செய்யவில்லை, விசுவாசிகளுக்கே ஊழியம் செய்கிறார்கள். விசுவாசிகளுக்குள்ளே தேவனுடைய ஆவி இருக்கிறதே, பரிசுத்த ஆவி இருக்கிறதே, தீர்க்க தரிசனம் வர இருக்கிறதே, அந்நிய பாஷை வர இருக்கிறதே, வெளிப்பாட்டு வர இருக்கிறதே. இருக்கிறவர்களுக்கே இருப்பு போதிப்பதல்ல ஊழியம். இல்லாதவர்களை, தெரியாதவர்களை, தேவன் அறியாதவர்களுக்கு மத்தியில போய் ஊழியம் செய்ய வேண்டும். அதுதான் ஊழியம், தீர்க்க தரிசன ஊழியம். அதுதான் கிராமங்கள் செல்ல வேண்டும், அங்க போய் அற்புதங்களை சொல்ல வேண்டும், அவர்கள் வீட்டுல நடக்கிற காரியங்களை வெளிப்படுத்த வேண்டும். அப்போது கர்த்தர் அந்த இடத்துல உங்களோடு கூட இருந்து அந்த குடும்பத்தை ரட்சிப்பார். அந்த குடும்பத்துல விசுவாசம் வரும், அவர்கள் நம்பிக்கையாக கர்த்தரை ஏற்றுக்கொள்வார்கள். ஒரு சபையில மாத்திரம் நாம் போய் நின்று பிரசங்கித்தால் ஜனங்கள் கேள்விப்பட மாட்டார்கள். பவுல் சொல்கிறார், பிரசங்கிக்காவிட்டால் எப்படி அவர்கள் கேள்விப்படுவார்? கேள்விப்படாத விட்டால் எப்படி விசுவாசிப்பார்கள்? நாம் போகணும், நாம் போய் கிராமங்கள் தோறும் அங்கு தங்கணும். தீர்க்கதரிசி என்று நாம் பெரிய பேரை மாத்திரம் நாம் சம்பாதித்துக் கொண்டு பிளைட்லையும் கார்லையும் போய் ஊழியம் செய்வதல்ல ஊழியம். இது பவுல் ஊழியத்தை நாம் செய்ய வேண்டும். பவுல் எப்படி கஷ்டப்பட்டு ஊழியம் செய்தார், அங்கங்கு சென்று போய் தங்கி ஊழியத்தை செய்தார். அதுதான் ஊழியம். சொகுசான வாழ்க்கை அல்ல ஊழியம். இது கடைசி காலம். சொகுசான வாழ்க்கை அது ஊழியம் அல்ல. இது கடைசி கால ஊழியத்துல அப்படி கிடையாது. 1-2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்துல கடைசி நாட்கள் வரும்போது கொடிய காலம் வரும் என்று அறிவாயாக. தற்பிரியராயும் பணம் பிரியராயும் வருவார்கள். இப்போது தற்பிரியரும் பணப்பிரியரும் எழும்பி விட்டார்கள் தேசத்துல. இது கடைசி காலம், எச்சரிக்கையா இருங்க.
தற்பிரியர் யார் என்றால் தங்களுடைய குடும்பத்தை நேசிக்கிறவர்கள், தங்களுக்காக ஊழியம் செய்கிறவர்கள், தங்கள் வயிற்றுக்காக ஊழியம் செய்கிறவர்கள் தான் தற்பிரியர். பணப்பிரியர் யார் என்றால் பணத்துக்காகவே எப்போதும் பணத்தை குறித்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். கிறிஸ்துவை பேச மாட்டார்கள், கிறிஸ்துவுடைய பாரத்தை சுமந்து செல்ல மாட்டார்கள். அவர்கள் பண ஆசையை சுமந்து செல்கிறவர்கள். நான் வீடு வாங்க வேண்டும், நான் கார் வாங்க வேண்டும், நான் பங்களா வாங்க வேண்டும், நான் தேசத்தில் பெரிய கோட்டீஸ்வரனாக மாற வேண்டும், நான் பெரிய ஆடிட்டோரியத்தை கட்ட வேண்டும், நான் அவர்கள் செய்வதை போல என் ஊழியத்தையும் நான் இப்படிப்பட்ட ஊழியத்தை செய்ய வேண்டும், பெரிய ஊழியத்தை செய்ய வேண்டும், நானும் செமினார் நடத்த வேண்டும், நானும் கூட்டங்கள் நடத்த வேண்டும் என்று மற்றவர்களை பார்த்து காப்பி அடித்து கொண்டு செய்வதல்ல ஊழியம். அதல்ல ஊழியம். போட்டி போட்டுக்கொண்டு ஊழியம் செய்வதல்ல. மற்றவர்கள் செய்கிற ஊழியத்தை காப்பி பண்ணி ஊழியம் செய்வதல்ல. நமக்கென்று உங்களுக்கென்று ஒரு ஊழியத்தை கொடுத்திருக்கிறார் இந்த கடைசி காலத்துல. அது எந்த ஊழியம்? ஆத்ம ஆதாயம். அந்த ஊழியத்தை செய்ய வேண்டும். நான் ஒரு தீர்க்கதரிசி தான். என்னை கொண்டு பல அற்புதங்களை செய்திருக்கிறார். அதற்காக என்ன அதுக்காக நான் பெருமைப்பட மாட்டேன். ஏன்னா செய்வது யாரு? கர்த்தர். அவர் செய்கிறார், அவருக்கு தான் அந்த மகிமை. எத்தனையோ நபர்களை கர்த்தர் கிட்னி ஃபெயிலியர்ல இருந்து என்னை கொண்டு சுகமாக்கி இருக்கிறார். திமிர்வாதக்காரரே சுகமாக்கி இருக்கிறார். மரித்தோரே 2 நபர்களை பஞ்சாப் தேசத்துல மரித்து கிடந்த ஒரு வாலிப சகோதரியை கொண்டு வந்தார்கள். அவளை கர்த்தர் எழுப்பினார். ஒரு போதகருடைய மனைவி மரித்து போனால் அவளை கர்த்தர் அந்த சகோதரி உயிரோடு எழுப்பினார். இன்னும் அநேக காரியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். பல அற்புதங்களை இந்த 7 வருடத்துல என்னை கொண்டு செய்தார். அது எனக்கு திருப்தி இல்லை. என்னை எத்தனை உயிரோடு எழுந்தாலும் அது எனக்கு திருப்தி இல்லை. ஏனென்றால் இந்தியா தேசத்துல 140 கோடி ஜனங்கள் இருக்கிறார்கள். இன்னும் எத்தனையோ கோடி ஜனங்கள் கர்த்தர் அறியாம இருக்காங்க. இன்னும் தேவனுடைய வசனம் அவர்களுக்கு போய் சேரவில்லை. எத்தனையோ மலைகள்ல காடுகள்ல வாழ்கிற கிராம மக்கள் அவர்களுக்கு இயேசுவை பற்றி தெரியாது. அங்க செல்வதற்கு யார் போவா என் காரியமா? ஏசாயா சொல்லுகிறார், இதோ நான் போகிறேன், என்னை அனுப்பும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அப்படியல்ல ஊழியம். ஊழியம் என்பது இன்றைக்கு அவர்கள் ஒரு விளையாட்டாக எடுத்துக்கொண்டு நிறைய நபர்கள் செய்கிறார்கள். கிராமங்கள் செல்வதில்லை, கிராமங்கள்ல போய் ஊழியம் செய்வதில்லை. நடந்து போவதற்கு கஷ்டம், சைக்கிள்ல போவதற்கு கஷ்டம், ஒரு டூ வீலர்ல போவதற்கு கஷ்டம். அவர்களுக்கு ஏசி கார் வேண்டும், பிளைட் வேண்டும், இப்படிப்பட்டதான ஸ்டேஜ் வேண்டும், இப்படிப்பட்டதான லைட் வேண்டும், இப்படிப்பட்டதான கீபோர்டு வேண்டும், இப்படிப்பட்டதான சவுண்ட் சிஸ்டம் வேண்டும், அப்போதுதான் நான் வருவேன். இவர்கள் எல்லோரும் யார் என்றால் இது தேவனை பிரியப்படுத்துகிறவர்கள் அல்ல, தங்களுடைய பெயரை பிரஸ்தாப்படுத்துகிறவர்கள். ஒரு சின்ன உதாரணத்தை நான் சொல்லுகிறேன், கேளுங்கள். அமெரிக்கா தேசத்துல நடந்த ஒரு சம்பவம். அந்த தேசத்துல ஒரு போதகர் போய் ஒரு தீர்க்கதரிசியை கூட்டங்களே 3 நாள் கூட்டங்களுக்காக அவர் பேசும்படி அழைத்தார். அப்போ அந்த தீர்க்கதரிசி சொன்னாரா, நான் வருகிறேன் ஐயா, ஆனால் அந்த கூட்டத்துல 5000 பேர் இருந்தாதான் நான் வருவேன் என்று சொன்னாராம். அப்போ அந்த போதகரும் சரி என்று சொல்லிவிட்டு அவர் டேட்டு வாங்கி கொண்டு சென்று விட்டார். அப்போ தீர்க்கதரிசியினுடைய ஜெப வேலை வந்தபோது அவர் தன்னுடைய அறைக்குள்ள போய் ஜெபித்துக் கொண்டிருந்தாராம். ஆண்டவர் வெளிப்பட்டு அப்போ அவரோட பேசினாராம், என் மகனே, நீ என்னை விட பெரியவன், நீ என்னை விட பெரிய ஆள் என்று சொன்னாராம். அப்போ அந்த தீர்க்கதரிசி பயந்து நடுங்கினாராம், என்ன ஆண்டவரே சொல்கிறீர் என்று. அப்ப அவர் சொன்னாராம், ஆண்டவரே, நான் 2 பேர் 3 பேர் எங்கே இருக்கிறார்களோ அங்கே அவர்களுக்கு மத்தியில இருக்கிறேன். ஆனா நீ என்ன சொல்கிறாய், 5000 பேர் இருந்தாதான் நான் வருவேன் என்று சொல்கிறாயே, அப்ப நீ தானே பெரிய ஆளு, என்னை விட நீ தானே பெரிய ஆளு என்று சொன்னாராம். பிலேயாமை போல அவர் புத்தி தெளிந்தது. அப்போ அவர் ஆண்டவர் இடத்துல மன்னிப்பு கேட்டாராம், ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்க, இனி நான் நீர் சொல்லுகிறபடி நான் செய்யறேன்னு சொன்னாராம். அதே போலதான் இன்றைக்கும் அப்படி இருக்கு. இத்தனை ஆயிரம் பேர் இருந்தாதான் நான் உங்க சபைக்கு வருவேன், இந்த சிஸ்டங்கள் இருக்கணும், இந்த மைக்க சிஸ்டம் இருக்கணும், இவ்வளவு காணிக்க கொடுக்கணும், அப்போதுதான் நான் வருவேன் என்று கண்டிஷன் வைக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் தேவனை பிரியப்படுத்துகிறவர்கள் அல்ல, தங்களுடைய வயிற்றுக்காக தங்களுடைய சுயத்திற்காக செய்கிறவர்கள். அதுதான் தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்தில் சொல்கிறார், தற்பிரியராயும் பணப்பிரியராயும். இந்த 2 நபர்கள் இந்த கடைசி நாட்கள்ல மிகப்பெரிய காரியங்கள், இந்த மாதிரி காரியங்கள் இப்படிப்பட்டவர்கள் எழும்புவார்கள். இதிலிருந்து சபை காப்பாற்றப்பட வேண்டும். இந்த கடைசி நாட்கள்ல சபை எப்படி காப்பாற்றப்பட வேண்டும்? பணப்பிரியராயும் தற்பிரியராயுமாய் செய்கிறவர்களில் இருந்து சபை காக்கப்பட வேண்டும். எப்போது பாரு பணம் பணம், செழிப்பு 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 எப்படி வரும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். உதாரணமாக பேதுரு யோவான் ஆலயத்துக்குள்ளே போகிறார்கள். 9ஆம் மணி வேளையில அவர்கள் போகும்போது சப்பானியாய் பிறந்த ஒரு சகோதரனை கொண்டு வந்து தேவ ஆலயத்துக்கு போகிற வழியில வைத்திருந்தார்கள். அந்த சப்பானி அவர்களை பார்த்து பிச்சை கேட்டான், ஏதாக கிடைக்குமா என்று. அப்ப பேதுரு சொல்கிறார், என்னிடத்துல பொண்ணு வெள்ளியும் இல்லை, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல நீ எழுந்து நட என்று சொன்ன மாத்திரத்துல அவர் எழுந்து நடந்தோடனே அங்கிருந்த ஜனங்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு பிரமித்து எல்லோரையும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். அதுக்கு பிறகு 4ஆம் அதிகாரத்துல வரும்போது அதே பேதுரு சொன்ன பதிலுக்கு ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார். என்னிடத்துல பொண்ணு வெளி இல்லை என்று சொன்னார். ஆனால் இங்கே 4ஆம் அதிகாரத்துல அவர்களுடைய பாதங்களுக்கு கீழே, அப்போஸ்தலருடைய பாதங்களுக்கு கீழே ஜனங்கள் வீடுகளை நிலங்களை விற்றுக்கொண்டு அவருடைய பாதங்களுக்கு கீழே கொண்டு வந்து வைத்தார்கள். ஆண்டவருடைய அபிஷேகம் நமக்குள்ள வந்துட்டா செழிப்பு தானா வரும். ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் நம்மை இயக்கினால் எல்லாமே இந்த உலகம் அரசாங்கம் கூட உங்ககிட்ட வரும். யோசேப்பின் மீது பரிசுத்த ஆவி இருந்தது. அதனாலதான் அந்த பார்வோன் போய் சொல்கிறார், அவரை சீக்கிரமா யோசேப்பை அழைத்து கொண்டு வா, நீதான் சொப்பனங்களுக்கு அர்த்தம் சொல்லக்கூடியவன் என்று சொல்லி யோசேப்பை பார்வோன் ராஜா அனுப்புகிறார். பாருங்க, ஒரு மனுஷன் மீது பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் வந்து விட்டா பணத்தை குறித்து நாம் பேச தேவையில்லை, செழிப்பை குறித்து நாம் பேச தேவையில்லை, தானாக உங்க காலின் கீழே வந்து விழும்.
நீங்கள் அபிஷேகத்துல நிரம்பி இருந்தா போதும், பரிசுத்த ஆவியில நிரம்பி இருந்தா போதும், உங்கள் கால்கள் கீழே எல்லா பொண்ணும் வெள்ளியும் செல்வம் வந்து விழும். பேதுரும் யோவானுக்குள்ள பரிசுத்த ஆவினால நிரப்பப்பட்டு இருந்தார்கள் சீசர்கள். அந்த சீசர்கள் எப்போதும் பணத்துக்காக ஜெபிக்கவில்லை. அவர்கள் பிராஸ்பர்ட்டி குறித்து பேசவில்லை, செழிப்பை குறித்து பேசவில்லை. அவர்கள் கிறிஸ்துவ குறித்து பேசினார்கள், கிறிஸ்துவ குறித்து பிரசங்கம் பண்ணினார்கள், கிறிஸ்துவ அறிவித்தார்கள் ஜனங்களுக்கு. அவர்களுக்கு வேண்டிய எல்லா செல்வங்களும் எல்லா பேரும் புகழும் அவர்களை தேடி வந்தது. இதுதான் ஊழியம். இன்றைக்கு இருக்கிற ஊழியம் அல்ல. இப்படி இந்த நாட்கள்ல யார் என் பேரை அழைப்பார், என் பேரை அழைத்து என்ன நடக்க போகிறது சொல்வார் என்று எதிர்பார்க்கிறார்கள் கிறிஸ்தவர்கள். அவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். எல்லோருக்குள்ளும் தேவன் பரிசுத்த ஆவியை தந்திருக்கிறார். நாம் சமயம் கொடுக்க வேண்டும் கர்த்தரிடத்துல. கர்த்தர் நமக்கு சொல்வார், இந்த காரியத்துல இந்த காரியத்தை செய், இந்த காரியத்தை செய்யாது என்று. இதுதான் இந்த கடைசி நாட்கள்ல இந்த அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 29, 30, 31 படி நாம் செபித்தால் தேசத்துல, இந்திய தேசத்துல மிகப்பெரிய எழுப்புதல் வரும். சபை ஒன்று கூடி இந்த ஒரு ஜெபத்தை செய்தால் போதும், அற்புதங்கள் நடக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க, அடையாளங்கள் நடக்கணும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்க, பிணியாளிகள் குணமாக்கப்படணும், மரித்தோரை எழுப்புங்க ஆண்டவரே, எழுப்புங்க ஆண்டவரே என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அப்போது சபையில அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும்படி செய்வார். அப்போது சபையை தேடி ராஜாக்களும் அதிகாரிகளும் ஜனங்களும் சபையை தேடி வருவார்கள். இதுதான் எழுப்புதலுக்கு ஒரு அஸ்திபாரம். எழுப்புதல் வர வேண்டும் என்றால் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அதிகாரம் 29, 30, 31 படி நாம் கர்த்தரிடத்தில் ஜெபிக்க வேண்டும். நான் போகிற இடத்துல எல்லாம் இந்த ஜெபத்தை செய்யும்படி சபை மக்களுக்கு சொல்லி வருகிறேன். வட மாநிலத்துல எங்களுடைய சபையில நான் எங்கெல்லாம் ஆண்டவர் என்னை கொண்டு சபையை ஸ்தாபிக்க செய்தார் அந்த இடத்துல எல்லாம் எல்லோருக்கும் நான் சொல்வது, இந்த ஜெபத்தை செய்யுங்க, சபை வளர்ச்சி அடையும். அதுதான் ஹரித்துவார்ல இந்த ஜெபத்தை அவர்கள் செய்ய செய்ய இன்றைக்கு 2 வருஷத்துக்குள்ள அந்த ஹரித்துவார்ல 1600 நபர்களை கர்த்தர் ரட்சித்திருக்கிறார். கருத்தாக ஜெபிக்கணும். எலியா போல கருத்தாக ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாக தேசத்துல எழுப்புதலை கொண்டு வருவார். கருத்துள்ளவனாக பேதுரு தன்னை வெளிப்படுத்தல, பவுலு தன்னை வெளிப்படுத்தல, சீசர்கள் யாரும் தங்களை வெளிப்படுத்தல, ஒருத்தரை மாத்திரம் வெளிப்படுத்தினாங்க. அவர்தான் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்தினார். பவுல் சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவன்று வேறு ஒன்றையும் நான் மேன்மைப்படுத்த மாட்டேன். இது இந்த கடைசி காலத்துல உண்மையான ஊழியம் எது என்றால், கிறிஸ்துவை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் பிரசங்கிக்கும் போதுதான் எழுப்புதல் வரும், சபை பெருகும்.
கிறிஸ்துவை வெளிப்படுத்தணும். நம்மை வெளிப்படுத்தக்கூடாது, நம்முடைய பேரை வெளிப்படுத்தக்கூடாது. நானும் பல அற்புதங்களை நடந்ததை எடுத்து யூடியூப்ல போட்டிருந்தா இன்றைக்கு பல இடத்துல இருந்து எனக்கு அழைப்புகள் வந்திருக்கும். அதை நான் விரும்பவில்லை. நான் விரும்புவது ஒன்றேதான், ஆத்மாதாயம். அவர் வருகைக்கு ஆத்மாதாயம் செய்யணும். சபை ஆயிரமாய் ஆயிரம் ஆயிரமாய் பெருகணும். சபை வெறுமையா இருக்கக்கூடாது. 10 நபர்கள் 20 நபர்கள் இருக்கக்கூடாது. ஆயிரமாக ஆயிரம் ஆயிரமாக சபைகள் நிரம்பி இருக்க வேண்டும். அதுதான் என்னுடைய தாகம், என்னுடைய ஏக்கம். ஆத்துமா ஆதாயம் செய்யுங்கள். ஆண்டவர் இடத்துல கேளுங்க, ஆண்டவரே என் பாரத்தை நீர் எடுத்துக்கொள்ள, உங்க பாரத்தை எனக்கு தாங்க. அந்த பாரத்தை சுமந்து செல்லுங்க. அப்போது கர்த்தர் உங்களையும் ஆண்டவர் உங்களை கொண்டு அநேக குடும்பங்களை விடுவிப்பார், ரட்சிப்பார்.